பியூட்டிஃபுல் வெற்றி காத்துட்டு இருக்குது. மனது ஒரு இரநூறு முந்நூறு பர்சன்டேஜ் அருமையா இருக்கும். அப்ப இந்த டிசம்பர் மாதம் எக்ஸ்ட்ராடனரி மாதம், நூத்தம்பது பர்சன்டேஜ் வரைக்கும் கூட ஃபிட்னஸ் இருக்கலாம். மனது இன்னும் தெளிவா வச்சுக்கோங்க, கண்டிப்பாக அது ஒரு அபிவிருத்தி தான், சந்தோஷம் தான், நிம்மதி தான். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு best of your life. ஆள் மனதுல இருந்து என்ன வருது? உங்க அப்பாவை பார்த்து பழகிருப்பீங்க. நீங்க நல்லதை பாருங்க, நல்லதை கேளுங்க, நல்லதை பேசுங்க. திறமை எக்ஸ்ட்ராடனே உயரும். ஸோ பிளான் பண்ணி அச்சீவ் பண்ணலாம். ஆள் மனது பேசும், நீங்க வெற்றி அடைஞ்சிருவீங்க. வணக்கம் நண்பர்களே. பாருங்க, சிரிச்சுட்டே பேசுறேன். மகர ராசிக்கு டிசம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எப்படி இருக்கும், இந்த வருடம் எப்படி முடிய போகுது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படி இருக்கும் பார்ப்போம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பற்றி ரொம்ப பேச போறது இல்லை. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இந்த டிசம்பர் பற்றி அதிகமாக பேச போகிறோம். மகர ராசி என்றைக்குமே ராசியாதிபதி சனி அல்லது யாருக்கு, இப்போ நான் மீன் ராசி, ராசியாதிபதி குரு. இந்த ராசியாதிபதி எங்க இருக்காங்க ரொம்ப முக்கியம். இங்க ராசியா சனி வந்து உங்களுக்கு மூணாம் வீட்டில் பியூட்டிஃபுல் ராசினா உடம்பு மனசு. இந்த உடம்புக்கு மனசுக்கு அதிபதி வந்து எக்ஸலண்டா இருக்கான் மூணாம் வீட்டில். அடுத்தது உங்களுடைய அறிவு, திறமை, புத்திசாலித்தனமை, எக்ஸிகியூஷன், அது வந்து ஒன்பதாம் வீடு. ஒன்பது குறி புதன் வந்து உங்களுக்கு வந்து லாபஸ்தானத்தில் இருக்கான். அப்புறம் விரயஸ்தானத்துக்கு வருவான். ஆனால் ஒரு மல்டிபிள் கிரகத்தோட சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் சேர்ந்துக்குவான். Okay, good enough. அதே மாதிரி ஐந்து குறி சுக்கிரன் அதே மாதிரி தான் உங்களுக்கு வந்து லாபஸ்தானத்து சுக்கரங்கிறது மகாலட்சுமி யோகம், பன்னெண்டாம் வீட்டு சுக்கரங்கிறது அனபா யோகம், விபரீத ராஜயோகம். ஸோ உங்களுக்கு ஒன்று அஞ்சு ஒன்பது நல்லா இருக்கான். குரு செவ்வாயும் கெட்டவன் ஆறுலையும் பன்னெண்டுலையும் நல்லா இருக்கான். ஒன்று கொண்டு பார்த்துக்கிறான், குருமங்கள யோகம். ரெண்டாம் வீட்டில் ராகு கோடீஸ்வரகம், எட்டாம் வீட்டில் கேது, ஓகே. அப்போ யோசிச்சு பாருங்க, எட்டு கிரகம் நன்றா இருக்கு, நிறைய பலன் போயிடும். ஸோ உடம்பு மனசு இந்த ஃபிசிக்கல் ஃபிட்னஸ் எனக்கு தோன்ற வரைக்கும் தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு பர்சன்டேஜ்லேருந்து நூற்றம்பது பர்சன்டேஜ் வரைக்கும் கூட ஃபிட்னஸ் இருக்கலாம். ஆனால் பொதுவாக ஜென்ரலாக நம்ம சந்திக்கிற பத்து பேர்த்துல எட்டு பேர் கெட்ட நேரத்தில் தான் இருப்பான், கெட்ட புத்தியோடு இருப்பான். அவங்களோட இருக்கும்போது நமக்கு ஒரு பேட் வைப்ரேஷன் இருக்கிறனாலையோ அல்லது இப்போ இன்றைய தமிழ்நாடு சொசைட்டி எடுத்து எடுத்து பாருங்க, சென்னை நீங்கள் இருக்கிறீங்க, எப்பேற்பட்ட ஒரு ஊருங்க, எப்பேற்பட்ட நிர்வாகம். இந்த மாநகராட்சி இந்த மழையை எப்படி சந்திச்சாங்க, நம்ம மேயரம்மா எவ்வளோலாம் அழகாக நம்மளை ஹேண்டில் பண்ணுறாங்க, இங்கே இந்த அரசியல்வாதிகள்லாம் எப்படி பாருங்க. இப்போ ஒரு ஒரு மினிஸ்டர் சொல்றாரு, சிசேரியன் பண்ணாதீங்க, தப்பு, சுகப்பிரசவத்துக்கு மட்டும் போங்க, கண் ஆப்ரேஷன் பண்ணாதீங்க. அந்த காலத்துல கண் ஆப்ரேஷன் பண்ணாங்களா? பண்ணாதீங்க. இயற்கை மருத்துவம் மட்டும் சாப்பிட்டுக்குங்க, இலதலை மட்டும் இடுப்பில் கட்டிக்கங்க. அந்த காலத்துல வேட்டி துணியா இருந்துச்சு. இப்படி ஒரு ஒரு மினிஸ்டர் சொன்னா எப்படி இருக்கும்? அதை சொல்றாரு. டாக்டர்ஸ் அதுக்கு பதில் சொல்றது இல்லை. இன்னைக்கு சிசேரியன்ங்கிறது எத்தனை பெண்களை உயிரை காப்பாற்றி தருது தெரியுமா? வயிற்றுல குழந்தைக்கு திரும்பிடுது, குடல் கழுத்தை சுத்தி இருக்கும். அந்த காலத்துல குழந்தை பிறப்புங்கிறது மறு மறுஜென்மம்பாங்க பெண்களுக்கு. எத்தனையோ பெண்கள் குழந்தை பிறக்கிறதோ இறந்துருக்காங்க. எனக்கு தெரியும், எங்க சொந்தத்துல ஒரு பெண் இறந்துருக்காங்க. அவங்க ஹஸ்பண்ட் பேரு ஞாபகம் இருக்கு, கன்னியப்பன். ஸோ அப்போ அந்த மாதிரி எல்லாம் இறந்துட்டாங்க. இப்பெல்லாம் எத்தனை பேர் இறக்குறாங்க பிரசவத்துல? யாருமே இருக்கிறதுல. காரணம் சிசேரியன் பர்த். அதை வந்து சிட்டிங் டாக்டர் சொல்றாரு பண்ணாதீங்க. நீங்க என்ன பண்ணுவீங்க ஆக்சுவலா? D sitting sorry sitting minister சொல்றாரு பண்ணாதீங்க. இந்த மாதிரி ஒரு அற்புதமான நாடு, ஸ்டேட்டு, மந்திரி சபை. ஸோ இங்க இருக்கிற பொழுது இந்த இந்த தன்மை நல்ல நேரத்தில் நல்லதை கம்மியாக ஃபீல் பண்ணுவோம், கெட்ட நேரத்தில் கெட்டதை அதிகமாக ஃபீல் பண்ணுவோம். அதனால நான் என்ன சொல்ல வரேன்னா, மனது இன்னும் தெளிவாக வச்சுக்கோங்க, உடலை இன்னும் உறுதியாக வச்சுக்கிட்டீங்கன்னா பியூட்டிஃபுல் வெற்றி காத்துட்டு இருக்குது. மனது ஒரு இரநூறு முந்நூறு பர்சன்டேஜுக்கு அருமையாக இருக்கும். ஏன்னா நட்சத்திர சூரியன் ஓரளவுக்கு நல்லா இருக்கான். அதாவது உத்திராட நட்சத்திரத்துக்கு, திருவோண நட்சத்திரத்துக்கு சந்திரன் டெய்லி மாறுறான். அவிட்ட நட்சத்திரம் ஒன்றாவது பாதம் ரெண்டாவது பாதம் செவ்வாய், குருமங்கள யோகம். அப்போ என்ன அர்த்தம்? உடம்பு மனசும் நல்லா இருக்குன்னு அர்த்தம். உடம்பு பொறுத்த வரைக்கும் அரௌண்ட் நைன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து hundred and twenty thirty percent சொல்லலாம். மனதை பொறுத்த வரைக்கும் முந்நூறு பர்சன்டேஜ் கூட மனது அருமையாக இருக்கலாம். செல்வம், செல்வாக்கு, அந்தஸ்து, மரியாதை, பணம், வெற்றி, இதெல்லாம் வந்து உங்களுக்கு எக்ஸலண்ட்டாக இருக்குது. கொடுக்கல் வாங்கல். ரெண்டாம் வீட்டில் ராகு கோடீஸ்வர யோகம், புதுசாக நிறைய பேர் உங்கள் வாழ்க்கையில் வரலாம், புது நண்பர்கள் கிடைக்கலாம், இடம் மாறலாம், சூழ்நிலை மாறலாம், பழக்க வழக்கங்கள் மாறலாம், வீடு அப்படியே மாற்றிக்கலாம், பிஸ்னஸ் லைஃப் நல்லா இருக்கும். ஏன் ரெண்டாம் வீட்டில் ராகு வச்சுட்டு பிஸ்னஸ் பற்றிலாம் சொல்லுவேன் அப்படின்னு நீங்கள் நினைக்கக்கூடாது. ரெண்டாம் வீட்டில் ராகு பத்தாம் பாரியே உங்களுக்கு லாபஸ்தானத்தை பார்ப்பான். இப்போ எனக்கு ரெண்டாம் வீட்டில் ராகு லாபஸ்தானத்தை என்னை ராகு பார்க்குறான். அதனால தான் எனக்கு எதிர்வகையில் பணம் கிடச்சிட்டே இருக்கு, வெற்றி கிடைச்சிட்டே இருக்கு. அப்போ இந்த ரெண்டாம் வீட்டு ராகு உங்களுக்கு பணத்தையும் வெற்றியும் தர்றான். எடுக்கிற முடியல ஜெயிக்கிறீங்க, தைரியமாக இருக்கீங்க. சாப்பிட்றதுக்கும் திருமணி, வண்டி வாகனங்கள், சொத்து விருத்தி, நிம்மதி, மகிழ்ச்சி, அம்மா, அறிவு விருத்தி, படிப்புக்கு எல்லாத்துக்கும் நல்லா இருக்கு. காரணம் நாலுக்குரிய செவ்வாய் வந்து பன்னெண்டாம் வீட்டில் மறையிறான். பட் பன்னெண்டுக்குரிய குருவால் பார்க்கப்படுறான். அது குருமங்கள யோகமாக மாறிக்குது. அடுத்தது பெயர், புகழ், மரியாதை, குழந்தைக பியூட்டிஃபுல்லாக இருக்கும். என்ன காரணம்னா அந்த ஐந்துக்குரிய சுக்கிரன் வந்து லாபஸ்தானத்தில் இருக்கிறது பெருத்த லாபத்தை வெற்றி தரான். அதே சுக்கிரன் பன்னெண்டாம் வீட்டுக்கு போகிறது அனபா யோகம் ஆக்சுவலி. அதோட சூரியன் செவ்வாய் ஆதித்ய மங்கள யோகம், புதன் சுக்கிரன் சேர்க்கை, மகாலட்சுமி யோகம், இதெல்லாம் சேர்ந்து பேசுவான்னா பேசுதோ இல்லையோ, ஒரு கும்பலா பன்னெண்டாம் வீட்டில் மறைஞ்சு பன்னெண்டுக்குரிய குருவினால் பார்க்கப்படுற பொழுது கண்டிப்பாக அது ஒரு அபிவிருத்தி தான், சந்தோஷம் தான், நிம்மதி தான், பெயர் புகழ் மரியாதைக்கு அது நல்லதுதான், அழகா போகுது. ஆறுல குரு மகர ராசி, மூன்றுக்கும் பன்னெண்டுக்கு அதிபதி இருக்கலாம், வக்கரமா வேற இருக்கான், நல்லதுதான். அடுத்தது அந்த ஆறுல இருக்கிற குரு தன் சொந்த வீட்டை பார்த்துறான். கடன் வாங்கலாம், கடன் கொடுக்கலாம், கொஞ்சம் கொஞ்சம் ரிஸ்க் எடுக்கலாம். இந்த ரிஸ்க் எடுக்கலாங்கிற வார்த்தையை நான் சொல்ற பொழுதெல்லாம் உங்க ஜாதகத்தையும் பார்த்துக்கோங்க. ஸோ கொஞ்சம் ரிஸ்க் எடுக்கலாம், போராடலாம், எதிரியோட போராடலாம், போட்டியில ஜெயிக்கலாம். இந்த எதிரியோட போராடுறது, போட்டியில ஜெயிக்கிறது, நோயை குணப்படுத்துறது, இதெல்லாம் சாதாரண மேட்ரு. பாரு, நல்ல டாக்டர் பிடிங்க, மருந்து சாப்பிடுங்க, அந்த மருந்து எங்காச்சும் ஒளிச்சு வச்சிருங்க, மருந்தை நேராக போல்டா வச்சிருக்காங்க. அதையும் மீறி போல்டா தான் வச்சிருக்கிறீங்கன்னா அந்த நோய் குணமான உடனேயே அதை எடுத்து எங்காச்சும் இருக்கும் டிஸ்போஸ் பண்ணிருங்க, அல்லது ஏதாச்சும் ஒரு தேவையில்லாத ஒரு கவர்ல போட்டு வச்சிருங்க, அல்லது டிராவ்ல போட்டு வச்சிட்டீங்கன்னா என்ன ஆயிரும்னா அடிக்கடி எதை பார்க்குறோமோ அது அபிவிருத்தி அடையும். இந்த இடத்துல நான் ஒரு தேங்காய் எண்ணெய் பார்க்குறேன் பாட்டில், அப்போ தேங்காய் எண்ணெய் அபிவிருத்தி ஆனாலும் எனக்கு ஒன்றும் ஆகப்படுறது, உடம்பு குளிர்ச்சி அதிகமாகும், அவ்வளோதான். இதே இந்த இடத்துல ஒரு மருந்து டப்பா வச்சு பார்த்துட்டே இருந்தேன்னா அது வேறொரு மருந்தா மாதிரி நான் மருந்து சாப்பிட வேண்டியது வந்துடும். ஸோ நம்ம எதை அதிகமாக பார்க்குறோமோ, எதை அதிகமாக கேட்குறோமோ, எதை அதிகமாக பேசுகிறோமோ அது மல்டிப்ளை ஆகுது. ஸோ அப்போ அதெல்லாம் நீங்கள் கவனமாக இருந்துட்டாங்க ஒரு பெருத்த வெற்றி வந்து உங்களுக்கு காத்துட்டு இருக்குது. அப்போ நீங்கள் கடன் மேலே, எதிரி மேலே, போட்டி மேலே கவனத்தை வைக்காதீங்க, வெற்றி மேலே கவனத்தை வைங்க, உடல் நலத்து மேலே கவன கவனமாக வைங்க, இன்பத்து மேலே கவனம் வைங்க, இன்பம் விருத்தி அடையட்டும். அடுத்து ஏழுக்குரிய சந்திரன் தினசரி மாறிட்டு இருக்கான், சுக்கிரன் லாபஸ்தானத்துல பன்னெண்டாம் வீட்டில். அப்போ இன்பம், பார்ட்னர், பிஸ்னஸ், பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ் பியூட்டிஃபுல்லாக இருக்கும். இந்த விஷயத்துக்கு வருவதெல்லாம் நான் திரும்ப திரும்ப சொல்றது தான். என்னோட யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, பெல் பட்டன் கிளிக் பண்ணிங்க, நோட்டிஃபிகேஷன் போங்க, ஆல் நோட்டிஃபிகேஷன் கொடுங்க. என்னோட அனைத்து வீடியோக்களும் உங்களுக்கு வந்து சேரட்டும். எல்லா வீடியோக்களையும் பாருங்க. ஜோதிடம்னா தெளிவான ஜோதிடம். மனதுன்னா பாருங்க, பிளே சொன்ன யோசிச்சு பாருங்க, எதை பார்க்குறோமோ, எதை கேட்குறோமோ, எதை பேசுகிறோமோ அது வாழ்க்கையில அபிவிருத்தி அடையுது. காந்தி சொல்றாரு, தீவற்றை பார்க்காதே, தீவற்றை கேட்காதே, தீவற்றை பேசாதே. அதுக்கு பதிலாக நல்லவற்றை பார், நல்லவற்றை கேளு, நல்லவற்றை பேசு. அது அதுதான் வந்து மனதில் விதைக்கிற விதை. நம்ம மனதுல நல்லதை விதைச்சிங்கன்னா நல்லது முளைச்சிரும், தீயதை விதைச்சிங்கன்னா தீயதை முளைச்சிரும். நீங்க தீவற்றை பார்க்காதீங்கன்னா நீங்க பார்ப்பீங்கன்னு அர்த்தம், தீவற்றை கேட்காத நீங்க கேட்பீங்கன்னு அர்த்தம், தீவற்றை பேசாத நீங்க பேசுவீங்கன்னு அர்த்தம். அப்போ அந்த இடத்துல அந்த சப்ஜெக்ட் தான் வேல்யூ ஜாஸ்தி. இங்கே சப்ஜெக்ட் என்ன? நல்லவற்றை பார்ப்பது நல்லது. ஸோ பார், நல்லதை பார். அப்போ நீங்கள் நல்லதை பாருங்க, நல்லதை கேளுங்க, நல்லதை பேசுங்க. இந்த மாதிரி அட்வைஸ் எல்லாம் உங்களுக்கு யார் பண்ணுறாங்க? அஸ்ட்ராலஜிக்கல் சேனல்ஸ் உட்காந்துட்டு. ஸோ கிட்டத்தட்ட பாருங்க, ஏழு லட்சம் சப்ஸ்கிரைபர் மேலே போய் கிட்டத்தட்ட எட்டு லட்சத்துக்கு பக்கத்துக்கு போயிருக்கோம். இந்த எட்டு லட்சம் சப்ஸ்கிரைபருக்குள்ளார நம்ம வந்து நல்லதை மட்டுமே கொடுத்துருக்கோம். ஸோ எட்டு லட்சம் பேர் நிம்மதியாக இருக்காங்க, அல்லது என் மூலமாக நல்லதே பார்க்குறாங்க பொழுது என்னுடைய கர்மால எனக்கு நல்லது நடந்துடும். ஸோ அதனால தொடர்ந்து எங்களோட ட்ராவல் பண்ணுறது உங்களுக்கு வெற்றி எளிது. இப்போ அடுத்த பயனில் போகிறோம். உங்களுக்கு திறமை எக்ஸ்ட்ராடனே உயரும். ஏன்னா ஒன்பதுக்குரிய புதன் வந்து லாபஸ்தானத்துக்கு இருக்கிறான். அப்புறம் பன்னெண்டாம் வீட்டுக்கு போவான், ஆதித்ய புதயமாக மாறிக்கிறான். அப்போ திறமையும் அறிவும் உங்களுக்கு முன்னேறுது. டிஎன்ஏ நல்லா பேசுது. சப்கான்சியஸ் மைண்ட்லேருந்து வரக்கூடிய செய்திகள் தான் டிஎன்ஏ. ஆழ் மனதுலேருந்து என்ன வருது? உங்க அப்பாவை நீங்க பார்த்து பழகிருப்பீங்க, உங்க தாத்தாவை நீங்க பார்த்து பழகிருப்பீங்க, அல்லது உங்க அப்பாவுடைய மனதுக்குள்ள உங்க தாத்தா இருந்திருப்பாரு, அவருடைய கருத்துக்கள் இருந்திருக்கும். அதெல்லாம் உங்களுடைய ஆழ் மனதில் ஆல்ரெடி இருக்கும். ஆழ் மனது தெளிவா இருந்தா என்ன இருந்துங்களாங்க, அந்த மனது தெளிவா இருந்தா ஆழ் மனது வந்து உங்களுக்கு இன்ட்யூஷன்ஸ் கிடைக்கும். அப்போ ஒன்பதாம் வீடு சரியா இருந்துச்சுன்னா உங்களுக்கு இன்ட்யூஷன்ஸ் நல்லா வரும் ஆக்சுவலி. ஸோ அப்போ நீங்க ஒன்பதாம் வீடுன்னு என்ன? திறமை, எக்ஸிகியூஷன். ஸோ நல்ல திறமையா இருங்க, எக்ஸிக்யூட் பண்ணுங்க, நிம்மதியா இருங்க, ஆழ்மனது பேசும், நீங்க வெற்றி அடைஞ்சிருவீங்க. தொழிலும் தொழிலாவும் எக்ஸ்ட்ரீம் கிரேட். சுப செலவு இருக்கு, சுப விருத்தி இருக்கு. இந்த சுப செலவுலும் சுப விருத்தி, வீடு வாங்கலாம், வண்டி வாங்கலாம் வாங்கலாம், சொத்து விருத்தி பண்ணலாம், கடன் வாங்கலாம், கடன் கொடுக்கலாம், ஃபண்டை ரொட்டேட் பண்ணலாம். தொழில எக்ஸ்ட்ரீம் கிரேட் லைஃப் நீங்க அடையலாம். ஏன்னா லாபஸ்தானத்துல சூரியன் புதன் சுக்கிரன் சேர்க்கை ஃபர்ஸ்ட் ஹாஃப். செகண்ட் ஹாஃப்ல அதே சூரியன் புதன் சுக்கிரன் லாப உங்களுக்கு வந்து விரயஸ்தானத்துக்கு போயிருவான். ஆனா விரையாதி விதியால் பார்க்கப்படுற பொழுது அது அனபாய யோகம், அது விருத்தி, இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னு ஆயிரும். அப்ப இந்த டிசம்பர் மாதம் எக்ஸ்ட்ராடினரி மாதம். அடுத்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பியூட்டிஃபுல்லா இருக்கும். காரணம், இந்த செவ்வாய் அப்படியே ஜென்மத்துக்கு வந்து உச்சமடைவான். அப்ப ரெண்டாம் வீட்டுக்கு போவான். குறுக்க வந்து குரு பார்வை ரெண்டாம் வீட்டுக்கு இருக்கும். குருமங்கள யோகமா அது மாறிக்கும். மூன்றாம் வீட்டுக்கு செவ்வாய் போவான், அதுவும் குருமங்கள யோகம் தான். மூன்றாம் வீட்டில் சனியும் செவ்வாய் சேர்ந்தால் அது விபரீத ராஜயோகம். அப்ப என்னன்னா அப் டு மே மந்த் அப்படியே செவ்வாயினுடைய டிராவலிங் ராயல். ஏன்னா லாபஸ்தானாதிபதி. அதன் பிறகு குருமங்கள யோகம் இதெல்லாம் கிடைக்குது. ஜூன் ரெண்டாவது அன்னைக்கு குரு பெயர்ச்சி. குரு வந்து உச்சம் பெற்றுறான். உங்களுக்கு உங்க ராசியை பார்க்கறான், சனியை பார்க்கறான். அப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பெஸ்ட் ஆஃப் your life. உங்க ஜாதகத்தை நல்ல அஸ்ட்ராலஜர் பார்த்து பிளான் பண்ணிட்டு பெரிய வெற்றி நோக்கி பயணங்கள் நீங்க போற வழி பாரு. அஞ்சு மடங்கு பத்து மடங்கு ஜெயிக்கணும் சார். சும்மா நாச்சுக்கு வாழ்ந்துட்டு இருந்தீங்கன்னா பூமியில இது வரைக்கும் ஒரு ஏழு கோடி பேர் செத்துருக்கான். அதே மாதிரி நாமளும் செத்து போயிருவோம். நம்மளே எல்லாரும் மறந்துடுவாங்க. நீங்க ஏதாச்சும் சாதிக்கணும், கடைசிக்கு உங்க பரம்பரைக்காக நீங்க பயன்படணும்னு நினைச்சீங்கன்னா திட்டம் போட்டு நீங்க அச்சீவ் பண்ணணும். நான்லாம் ஒரு வருஷம் பத்து மடங்கு ஜெயிக்கிற ட்ரை பண்றேன், ரெண்டு மூணு மடங்கா ஜெயிக்கிறேன். ஸோ பிளான் பண்ணி அச்சீவ் பண்ணலாம். உங்க அஸ்ட்ராலஜினால் முடியலன்னா எனக்கு மெயில் பண்ணுங்க, நம்ம சேட் பண்ணுவோம். வெற்றி நோக்கி பயணத்துக்குள்ள போவோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மேஜிக்கல் சக்சஸ் பார்க்கலாம். நன்றி அம்மாளே, நன்றி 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 நன்றி.